பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. அப்பனே முருகா போற்றி, அப்பனே ஆஞ்சநேயா போற்றி, பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இது மொத்தம் முப்பத்தோரு நாள் உள்ளடக்கியது. ஆடி பதினாறு முதல் ஆவணி பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி திதி வருகிறது. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சர்வ அமாவாசை திதி வருகிறது. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் ரிஷப ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? முதல்ல ராசிநாதன் சுக்கிரன் வந்து பத்தொம்போது நாள் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கடைசி பனிரெண்டு நாள் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், அதுவும் குருவோடு சேர்ந்துருக்காருங்கிற ரெண்டாம் இடத்துல. சூப்பருங்க. ரெண்டு கூடையவனும் புதன் அங்கே தான் இருக்கார், ரெண்டு நாள் இருக்கார். பட் இருந்தாலும் குரு தனகாரகன் தனஸ்தானத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்போது குரு பார்வை கோடி நன்மை. ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை குரு பார்க்க போது பத்தில் ராகுவே இருக்கார். பத்து கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் இந்த ரிஷப ராசிக்கு சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பேஸ் பண்ணி தாங்க அதனுடைய பலன் கொடுக்க கிடைக்க போகுது. பதினொன்றில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலன் தரும். இப்போ சனி பகவான் சூப்பராக இருக்கார், உங்களுக்கு நம்பர் ஒன் பொசிஷன். ராகு பத்தில் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதையும் தாண்டி குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் பெரிய கூடுதலான ஒரு தகவல். ரெண்டாம் இடத்துல தனக்காரகன் இருக்கார். இன்னும் என்னங்க வேணும்? ராசிநாதன் ரெண்டில் இருக்கார். பத்தொம்பது நாள் அதிகபட்சமாக குருவோடு இணைஞ்சி அதுக்கப்புறம் கடைசி பன்னெண்டு நாள் உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். இதையெல்லாம் தாண்டி குரு பார்வை கோடி நன்மை. ஸோ இப்படியாக இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகங்கள் அளப்பரிய பலனை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்காருங்க. ராசிநாதனும் தனஸ்தானத்தில் தான் இருக்கார், ரெண்டாம் இடத்துல. குடும்பத்தில் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். நல்ல தனபாக்கியம் உள்ள ஒரு மாதம் இது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அற்புதமான ஒரு மாதங்க இது. தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க இருக்கு? சாதிக்கக்கூடிய நேரம், பொருளாதாரம் பல வகையில் இருந்து உங்களுக்கு பண வ வரவு வரும் அப்படின்னு சொல்லணும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய வ ரிஷபராசி அன்பர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள்னு சொல்லிகிட்டே போகலாம். இப்படி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு மாதம். உங்கள் சொல் வெல்லும். இவ்வளோ நாளாக எங்கப்பா இருந்த இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களை பாராட்டுவார்கள், மெச்சுவார்கள். பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. மூணாம் இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முயற்சி ஸ்தானாதி, அதாவது முயற்சி ஸ்தானத்தில் போய் ராசிநாதனே பன்னெண்டு நாள், கடைசி பன்னெண்டு நாள் வந்து உட்காண்ட்ருக்கார். அப்போது நீங்கள் எடுக்கிற முயற்சி கண்ணு கண்டிப்பாக வெற்றி பெறும், சிறப்பாக இருக்கும். சூரியன் பதினஞ்சு நாள் கடகத்துலேயும் பதினஞ்சு நாள் தன்னுடைய வீடான சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார். அற்புதங்க. இப்போ நாளுக்குடையவன் நாளில் ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ரொம்ப பிரமாதமாக வேலை பொழப்பு நடந்து நல்ல சவாரி கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, கல்வி ஸ்தானம், நாலாம் இடம் கல்வி ஸ்தானம். அப்போ நாளுக்குடைய சூரியன் நல்ல நிலையில் இருக்கார். அப்போ அற்புதமான ஒரு அமைப்பு. கடைசி ஒரு வாரம் புதன் போய் அங்கே இருக்காருங்க. புதாதித்ய யோகம் கேதுவோடு இணைஞ்சிருக்கார் சூரியன். அது ஒரு மைனஸு தான். பட் இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு, ஏன்னா இந்த லேடிஸ் பொறுத்தவரையிலையும் இந்த அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றுல பிரச்சனைகள் வரும். இந்த மாதவிடாய் பிரச்சனை அடி வயிற்றுல, ஜென்ஸாக இருந்தால் அடி வயிற்றுல ஏதாவது பிரச்சனை வரும். ஏன்னா கேது இருக்கிறாரு, சூரியன் இருக்கார், அதனால் அந்த நிலை. நாலாம் இடத்துல கேது இருக்கிறது, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும். மற்றபடி ஏழுக்குடையவன் செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்கார், சிறப்பாக தான் இருக்கார். நல்லவன் நல்ல இடத்துல இருக்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணை அல்லது மனைவி அல்லது நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லணும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி இந்த ஏழாம் இடத்து அதிபதி அஞ்சில் இருக்கார், அதனால் ஒன்றும் குறை கிடையாது. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு. செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு யோகமான ஒரு காலம். ஏதாவது ஒரு வேலைவாய்ப்பு அமையும். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு, அதை வச்சு நடத்துகிறவங்களுக்கு நல்ல வியாபாரம் அற்புதமாக நடக்கும். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எந்த அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. தொலைந்து போன பொருட்கள் கைக்கு வரும், திரும்ப கிடைக்கும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு வரும். எட்டாம் இடம் அது குரு வீடாக இருக்குது. அதனால் உயர்கல்வி, அதாவது இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு அற்புதமான காலம். நல்ல கைடு கிடச்சி நல்லா ப படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். பத்தாம் இடத்துல ராகு இருக்கார். ராகு இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார், எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். ராகு பிரம்மாண்ட நாயகன். அப்போ பத்தில் ராகு இருக்குன்னா நீங்கள் சிவனேன்னு ஏதாவது தொழில் பண்ணிகிட்ருப்பீங்க. வரக்கூடிய கிளையண்ட்டு, அதாவது வாடிக்கையாளர் அல்லது நண்பர்கள், உறவினர்கள், என்னங்க கடை இப்படியே வச்சு நடத்துகிறீங்க, நான் காசு தரேங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா ப ஷைன் பண்ணி கடையை நல்லா பெருசாக்கி நல்லா சூப்பராக பண்ணுங்கள், நல்லா வியாபாரம் பண்ணுங்கள், நல்லா ஆகும் அப்படின்னு அவங்க மற்றவங்க காசு கொடுப்பாங்க. நீங்கள் கேட்காத பண்ணி நண்பர்கள், உறவினர்கள், க வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்து மேலே கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிகமாக வந்து நீங்கள் வசூலாகும். நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் போதும்னு க நினச்சிருப்பீங்க, பத்து லட்ச ரூபா கைக்கு வரும் ஒரு உதாரணத்துக்கு. அப்போ அதை பூரா அப்படியே தொழிலில் போட்டிங்கன்னா இன்வால்மெண்ட்டு தொழிலில் போடும்போது இன்புட் இருக்கும்போது அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போ தொழில் விருத்தி ஆகும். அல்லது வங்கிகள் மூலமாக இன்ச வந்து அரசின் மூலமாக உதவி நிதி உதவி பெற்று நீங்கள் வந்து இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார், குரு பார்க்குறார். அப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அற்புதமான நேரம் ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. தொழில் விருத்தி அடையும். சும்மா ஏனோ தானெல்லாம் தொழில் பண்ண மாட்டீங்க, பிரம்மாண்டமாக பண்ணுவீங்க, நல்லா பண்ணுவீங்க, சூப்பராக லாபம் கொடுக்கும். அதுலேயும் நீங்கள் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இன்னும் நல்ல பிரமாதமான லாபத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, speculation, online business, hotel business இதெல்லாம் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான காலம். இந்த computer, laptop, electrical, electronical goods production, sales and service அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் அது அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், பத்துக்குடையவன் வந்து உங்களுக்கு சனி பதினொன்றில் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ நீங்கள் எதை தொட்டாலும் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு லாபமயம், அனுகூலம், ஆதாயம், பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பும். தொழிலில் மட்டுமல்ல, ஏதாவது காசு பணம் கொடுத்துருப்பீங்க, அது வரும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வண்டி வாகனங்கள் மூலம் வருமானம், நண்பர்கள் மூலம் வருமானம், பிள்ளைகள் மூலம் வருமானம், இப்படி பல வகையில் உங்களுக்கு இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு சூ சூப்பரான ஒரு க கோல்டன் மந்த்து அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தை கோல்டன் மந்த்துன்னே சொல்லலாம், கோல்டன் பீரியடுன்னு சொல்லணும். இதில் அற்புதமாக இருக்கும். என்ன சனி வக்ரமாக இருக்கார், கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும், அவ்வளோதான். மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இன்புட் இருந்தால் அவுட்புட் இருக்கத்தானங்க இருக்கும், ஒன்றும் குறை இல்லையே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரிஷபராசி சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய நடிகர் நடிகைகள்லேருந்து டெக்னீஷியன்லேருந்து கேமராமேன் எல்லாருக்கும், ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாருக்குமே சிறப்பான நேரம், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ட்ரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம். ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் அற்புதமான நேரம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு சொல்லவே தேவை, சூப்பரோ சூப்பர், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், அற்புதமான நேரங்க. சாதிக்க போகிறீங்க, எந்த குறையும் இருக்குது, எதிரிகளே கிடையாது. கோர்ட்டு கேஸ் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வரும்.
இந்த வரா கடன்கள் லிஸ்ட்லாம் இருக்கும் பாருங்கள், அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, ஆனால் நமக்கு இப்படி நடக்குதா அப்படின்னு அந்த அளவுக்கு இருக்கும். இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் ஆகஸ்ட் அஞ்சு ஆறு ஏழு ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, வேலை பார்க்குற இடத்துல தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. இரவு பிரயாணம் செய்ய வேண்டாம். வண்டி வாகனங்கள் இரவு பிரயாணத்தில் போக வேண்டாம். இது சாதாரணமாக அந்த மூணு நாளும் நீங்கள் வந்து சந்திராஷ்டமம் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா வாடகை வண்டினா வழியில் ரிப்பேர்னால் அதை இது பண்ணிட்டு இன்னொரு வண்டியில் போயிட்டே இருக்கலாம். சொந்த வண்டினா அதை ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டு போகணும். மன உளைச்சல், அதுக்கு வேலைக்கு போக முடியாது, அப்புறம் லீவு போடணும், இல்லை பர்மிஷன் போடணும், ஏதாவது ஒன்று அமையும். அதனால் இந்த இந்த சந்திராஷ்டம நாட்களில் நம்ம எப்போவுமே சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள் என்று நம்ம பல முறை பல முறை அறிவுறுத்தி சொல்லிகிட்ருக்கோம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்கள், விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.